ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
நம்ம கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் மக்களை ரெண்டாக பிரித்து வச்சுருக்குங்க. ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இறந்தவங்க குடும்பத்துக்கு இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க என்ன பெரிய போராளியா, நாட்டுக்காகவா செத்தான், அவன் ஏறிட்டு போய் குடிச்சிட்டு செத்ததுக்கு யார் என்ன பண்ண முடியும், அதுக்கு ஏன் மக்களோட வரி எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம என்டிகே ஒருங்கிணைப்பாளர் சீமான். எப்போ எதை பேசினாலும் கேட்குற நமக்கு நியாயமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா ஒரு சினிமாக்காரனுக்கு தான் தெரியும் மக்கள்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற. முன்னாள் நடிகர், இந்நாள் நடிகர், முன்னாள் கட்சி தலைவர், நாளைய கட்சி தலைவர், இப்படி எல்லாருமே கள்ளக்குறிச்சிக்கு போய் பார்த்துட்டாங்க. சீமான் ஏன் இன்னும் போல அப்படின்னு கேவலமான ஒரு கேள்வியை நான் கேட்க மாட்டேன். ஏன்னா இதுல இருந்து 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடைக்காது அப்படிங்கிறது சீமானுக்கு நல்லா தெரியும். அதனால தான் போல. 10 காசுக்கு பிரயோஜனம் இருந்தாதான் சால்வே கூட வாங்குவாரு, சாவுக்கு போயிடுவாரா? அப்புறம் ஏன் என்டிகேல இருந்து துரைமுருகன் போனான்ல அப்படின்னு கேட்பீங்க. துரைமுருகன் போலங்க, யூடியூபர் போயிருக்காரு. அந்த சாட்டை வலையொலியில இந்த வீடியோ எல்லாம் போட்டு வியூஸை பிக்கப் பண்றதுக்காக தான் போயிருக்காரு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஆனால் நம்ம சீமான் நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு தெரியுமா? அதுதாங்க நம்ம அமீர் பிள்ளையோட கல்யாணம். பத்திரிக்கை கொடுத்து வர சொன்னா எல்லாரும் போகிறது தான், அதில் எந்த தப்பும் இல்லை. தமிழ்நாட்டுக்கே கள்ளக்குறிச்சி மேலே வருத்தம், ஆனால் தம்பிக்கு அந்த வருத்தமெல்லாம் அங்கே இல்லைங்க. கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனேயுமே நம்ம ஒருங்கிணைப்பாளர் என்ன கேட்டாரு தெரியுமா? மாப்பிள்ள பிரியாணி ரெடியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவ்வளவுதாங்க சீமான். இதை நான் சொன்னா யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இலங்கைக்கு போய் ஆமக்கறி தின்னவங்க கல்யாணத்துக்கு போனா அண்டா பிரியாணி தின்னாமலா இருப்பாங்க? சரிங்க, இப்ப நம்ம அந்த சாராய விஷயத்துக்கே வந்துடலாம். இவங்க ஏன் சாராயத்தை குடிக்கிறாங்க? இப்பதான் கவர்மெண்டோட கடை வீதிக்கு வீதி இருக்குல்ல, அப்புறம் ஏன் போய் அதை குடிக்கிறாங்க அப்படின்னா அது 20 ரூபாயாமா. அதுவும் யார் குடிக்கிறாங்க தெரியுமா? தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட என் மக்கள் குடிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆனா நிவாரணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னப்ப மட்டும் அவனுக்கு ஏன் கொடுக்குறீங்க, அவன் ஏறிட்டு போய் குடிச்சது தானே அப்படின்னு சொல்றீங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஏன் மக்களுக்கு பணம் போகுது அப்படின்னா நம்ம ஆளுங்க யாருக்கும் பிடிக்காதுல்ல. இப்போ குடிக்கிறவனை பத்தி அடுத்து பேசலாம். இந்த காய்ச்சறான்ல அவனை பத்தி முதல்ல பேசலாம். இந்த காய்ச்சறவன் யாருன்னா உங்களுக்கு எப்படி சொன்னா புரியும்னு தெரியல. இந்த சாராயம் காய்ச்சறவன் எதுக்கு காய்ச்சறான் அப்படிங்கிறது தெரியும்ல, அதை நான் சொன்னா உங்களுக்கு கோபம் வரும். இந்த வாடகை வாயை யாரையாவது கூப்பிட்டா நீங்க ஒத்துக்குவீங்கல்ல? தம்பி கூவு.
நான் எதுக்கும் பயப்படுற ஆள் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு மேடையில சொன்னேன், சினிமா நான் தேர்ந்தெடுத்துக்கிட்ட தொழில்.
காஞ்ச பூமினாலும் அந்த ராமநாதபுரத்துல எங்க அப்பன் 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். நான் உழுது விளைப்பேன். அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன். சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன்,
அந்த கடைசி வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, இன்னொரு டைம் சொல்லுங்க.
சாராயங்காட்சி பிழைப்பேன், சாராயங்காட்சி பிழைப்பேன்,
இன்னொரு தடவை, இன்னொரு தடவை. ஏங்க நீங்கள் அவங்க சொன்னதை கேட்டிங்களா இல்லையா? தம்பி சொல்லுப்பா.
சாராயங்காட்சி பிழைப்பேன்,
கடைசி வார்த்தை மட்டும்ப்பா, கடைசி வார்த்தை. இன்னொரு தடவை நல்லா கேட்டுக்கோங்க, இன்னொரு தடவை சொல்ல சொல்கிறேன், சொல்லுங்க.
சாராயங்காட்சி பிழைப்பேன்.
தம்பி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இவங்க தான் காய்ச்சறவங்க. இப்படி காய்ச்சற ஒருத்தன் எதுக்காக காய்ச்சுவான் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காருங்க. சினிமா, அரசியல் ஒன்றும் தேவையில்லை, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படிங்கிறத நல்லா படிச்சு வச்சிருக்காரு தம்பி. உண்மையாலுமே தம்பியோட தமிழ் தொழில் வரைக்குமே பிச்சு உதறுது. இப்படி மைக்கு கிடைச்சதுன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்கனால தாங்க ஊருக்குள்ளேயே பிரச்சனை. யோசிச்சு பாருங்களேன், ஒரு தலைவர் ஓப்பன் ஸ்டேஜ்ல நின்று நான் சாராயங்காய்ச்சி கூட பொழைச்சிக்குவேன்னு சொல்றாரு. நீ பொழைச்சிக்குவ, உங்ககிட்ட யார் வந்து சாராயம் குடிப்பா? அதாவது நீ பொழைக்கிறதுக்கு வேண்டி என்ன கர்மத்தை வேணாலும் செய்வ, அதை நியாயப்படுத்த வர செய்வ. இந்த கர்மத்தை கேட்டு கீழே இருக்கிறவங்க வேற கை தட்டி சிரிப்பாங்க. ஏன்பா மூளையில அழுக்கு பிடிச்சவனே, எத்தனை தடவை நாங்கள் சொல்லியிருக்கோம் இவன் சமூகத்துக்கு ரொம்ப கேடு கேடு கேடுன்னு. ஏன்னா மனுஷங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறவங்களும் மிக கேடானவங்க தாங்க. அந்த கருமத்தை மதத்தால சொன்னாலும் சரி, இனத்தால சொன்னாலும் சரி, மொழியால சொன்னாலும் சரி, அவன் சமூகத்துக்கு கேடானவன் தான். உடனே யாராச்சும் வந்து தெலுங்கு பேசல, மலையாளி பேசல, கன்னடக்காரன் பேசல இப்படின்னு கேட்காதீங்க. எந்த மனுஷன் பேசினாலும் அவன் கேடானவன் தான். இப்படி யோக்கியமா பேசுறவங்களோட எண்ணம் என்னமா இருக்கும் தெரியுமா? தான் பொழைக்கிறதுக்கு, தான் குடும்பம் பொழைக்கிறதுக்கு, தான் நல்லா இருக்கிறதுக்கு அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதைத்தான் இவர் தெளிவா சொல்லியிருக்காரு, நான் சாராயம் காய்ச்சி கூட பொழைச்சிக்குவேன் அப்படின்னு. சாராயம் உங்ககிட்ட இருந்து வாங்கி குடிக்கிறவன் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்லுவான் தெரியுமா? ஏன்பா உன் சரக்கு சரியில்லையேப்பா, சுருக்கு நேர்ற மாதிரி ஏதாவது பண்ணி கொடு அப்படின்னு கேட்டு நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க? எம்எஸ்சி கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்ச மாதிரி மெத்தனால தூக்கி அள்ளி வீசுவீங்க. இப்ப என்னாச்சு கள்ளக்குறிச்சியில? இதுதான் நடக்க போகுது. இதை இந்த கருமத்தை வேற பெருமையா பேசியிருக்க. இந்த பெருமை பிடிச்சவன் தான் நாளைக்கு தமிழ்நாட்டையே காப்பாத்த போறவனாமா. இவனோட இந்த பேச்சையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற பிள்ளைங்களும் பொம்பளைங்களும் பேசுறத கேட்டா, இந்த ஜீமான் அண்ணன், எங்க ஜீமான் அண்ணன் வந்தாதான் இதெல்லாம் ஒளியும். உங்களோட அதே ஜீமான் அண்ணன் தான் சொல்லியிருக்கான், எனக்கு சொகுசா வாழ்றதுக்கு வழி இல்லாம போயிருச்சுன்னா நான் சாராயங்காய்ச்சி கூட பொழைச்சிக்குவேன்னு. ஏன் அப்படி சொன்னான்னு தெரியுமா? அவனுக்கு தேவை காசு, பணம், துட்டு, மணி மணி மணி. ஊருக்குள்ள எவன் செத்தாலும் அவனுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. கள்ளக்குறிச்சியில 55 பேர் செத்தா எனக்கு என்ன, மாப்பிள்ள பிரியாணி ரெடியா? இவ்வளோதாங்க உங்க ஜீமானோட அரசியல். அதுக்காக அவர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போய் பார்க்கல அப்படிங்கிற கேள்விக்கே நான் வரல. அண்ணன் போய் புடுங்குற அளவுக்கு அங்க எந்த ஆணியுமே தேவையில்லாமலாம் இல்லைங்க. ஜீமானா போய் ஏதாவது ஆணியா அடிச்சு புடுங்கினாதான் உண்டு. அதுக்காக நான் மையத்துல நின்று குடிக்க கூடாதுன்னெல்லாம் சொல்லலை.
அளவா குடிங்கன்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவெல்லாம் முடியாது. 8 கோடி பேர் இருக்கோம். இந்த 8 கோடி பேர்த்துல எத்தனை பேர் குடிக்கிறோம், எத்தனை பேர் குடிக்கல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யாருக்குமே தெரியாது. குடி அப்படிங்கிறது தனி மனித ஒழுக்கத்தை சார்ந்தது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் அரெஸ்டான கண்ணுக்குட்டி நான் ஒரு சொட்டு சாராயத்தை கூட குடிச்சதில்லை அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருல்ல, அதை பார்த்துமா நமக்கெல்லாம் அறிவு வரல? கண்ணுக்குட்டியே தொட்டு பார்க்காத அந்த சாராயத்தை நம்ம எங்க மாடு மாதிரி குடிக்கணும்? மது குடிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. எவ்வளவு குடிக்கணும் அப்படிங்கிறதும் நீங்க முடிவு பண்ணுங்க. ஆனா அந்த மது உங்களை எந்த வகையிலையும் எஃபெக்ட் பண்ணாம இருக்கிறதையும் நீங்க தான் பார்த்துக்கணும். தனி மனிதன் திருந்தணும்னு நினைச்சா கூட நம்ம சீமான் மாதிரியான ஆட்கள் திருந்த விடவும் மாட்டாங்க, திருந்தவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க பொழைக்கிறது மட்டும்தான் முக்கியம். அவங்க சொகுசா வாழணும், பொழைக்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. லாஸ்டா ஒரு தடவை உங்க தத்துவத்தை சொல்லி முடிச்சிருங்க, வீடியோவை முடிச்சிடலாம்.
சாராயம் காய்ச்சி பிழைப்பேன்.
கேட்டீங்கல்ல, இதை பத்தி தான் நம்ம ஒவ்வொருத்தங்களும் பேசியே ஆகணும். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.